அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கடந்து வந்த பாதை எவ்வளவு முக்கியமோ கடக்க போற பாதையும் அதே அளவு முக்கியம். இறந்த காலத்தை நினச்சிக்கிட்டே நம்ம நிகழ்காலத்தை விட்டுற முடியாது. ஆனால் நிகழ்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவு ஜாக்கிரதையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நம்மளுடைய காலத்தை நம்மளால கழிக்க முடியும். அந்த வகையில கடக ராசிக்காரர்களுக்கு ராசி சக்கரத்துல நான்காவதா இருக்க இவங்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான அமைப்பு இருக்க போகுது, இவங்க எந்த விஷயங்கள்ல சூதானமா இருக்கணும், நிதானமா செயல்படணும் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கடக ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடக ராசிக்காரர்கள் இந்த வாரம் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்படுவீங்க. வேலையில சுறுசுறுப்பு அப்படின்றது படு வேகமா இருக்கும். எதிரிகள் எல்லாம் ஒதுங்கி நிற்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் வகையில இருக்குங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சு எதிர்நீச்சல் போட்டு முன்னேற்றம் காண்பீங்க. வேலை வியாபாரம் எல்லாம் இந்த வாரம் அமோகமா நடந்தாலும் கூட குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சற்று கூடுதல் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. உறவினர்களுடன் அனாவசியமா வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. தினமும் சிவனை வழிபாடு செய்யறது மூலியமா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. விட்டதை பிடிக்க வேண்டும் அப்படின்ற விடாமுயற்சியோட இரவு பகலா பாடுபடக்கூடியவங்க நீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேமிப்பீங்க. சந்திரனின் நகர்வுகள் சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. இருந்தாலும் அவற்றை எல்லாம் தாண்டி வியாபாரத்தை சீரா நடத்துவீங்க. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில்ல முதலீடு செய்வீங்க. கமிஷன் வியாபாரம் நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் 9ஆம் வீட்டுல இருக்காரு. தொழில்ல புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்துவீங்க. வேலை இடத்துல மேலதிகாரிகளின் கோபத்தால மனம் வருத்தப்படுவீங்க. குரு பகவான் 11ஆம் வீட்டுல இருக்காரு. நினைச்ச காரியமானது தடையின்றி நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுங்க. சுக்கிரன் 9ஆம் வீட்டுல இருக்காரு. இதன் காரணமா காதலியின் கோபத்தால் மனம் சங்கடப்படுவீங்க. மனைவிக்கு தேவையான காரியங்களை கடன் வாங்கி நிறைவேற்றுவீங்க. சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. திருமண வாய்ப்புகள் தள்ளி போகலாம். கணவன் மனைவி உறவுல கசப்பானது மேலோங்கும். ராகு 9ஆம் வீட்டுல இருக்காரு. தொழில் நிமித்தமா வெளியூர் பயணங்கள் செல்வீங்க. பெரிய மனிதர்களின் சந்திப்பு வியாபாரத்திற்கு தேவையான உதவிகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அதிகப்படியான உதவியா இருக்கும். கேது 3ஆம் வீட்டுல இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கானது அதிகரிக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றுவதற்கு ரொம்பவே பாடுபடுவீங்க.
மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப முக்கியமா இந்த கடக ராசிக்காரர்களும் இதே வாரம் ஒரு கலவையான வாரமா அமைய போகுது. வாரத்தின் தொடக்கத்துல உடல்நலக் குறைவு காரணமா ஒரு பெரிய வாய்ப்பை இழக்க நேரிடும் அப்படின்றதால நீங்க சோகமா உணர்வீங்க. இந்த நேரத்துல குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது ஒரு விஷயத்துல வாக்குவாதம் ஏற்படலாம். சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வாரத்துல உங்களுடைய பெற்றோர்கிட்ட இருந்து எந்த விஷயத்திலையும் எதிர்பார்க்கப்படும் ஆதரவு உங்களுக்கு சுத்தமா கிடையாதுங்க. வணிகர்கள் போட்டியாளர்கள் கிட்ட இருந்து கடுமையான போட்டிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையானது உருவாகும். வாரத்தின் நடுப்பகுதியில நிதி விஷயங்கள்ல புத்திசாலித்தனமான முடிவை எடுங்க. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு திட்டத்திலையும் பணத்தை முதலீடு செய்யறப்போ நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை பெற்று முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வாரத்தின் இரண்டாம் பாதியில அவசரமாகவோ அல்லது அதிக ஆர்வமாகவோ எந்த வேலையையும் செய்யறதை தவிர்க்கிறதும், இல்லைன்னா லாபத்திற்கு பதிலா இழப்புகள் ஏற்படக்கூடும் அப்படின்றதால நீங்க நிதானமா செயல்படுங்க. இந்த வாரத்துல கவனமா வாகனத்தை ஓட்டுறது நல்லது. சிறந்த காதல் உறவை பராமரிக்க உங்கள் காதல் துணையின் வாழ்க்கையில அதிகமா தலையிடுறதை தவிர்க்கிறது நல்லது. மகிழ்ச்சியான திருமண உறவு உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா அவர்களுடைய உணர்வுகளை நீங்க புரிஞ்சுக்கிறது நல்லது. பொருளாதார வசதி ஓரளவு சுமாராதாங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைய பெறலாம். செலவுகள் கட்டுக்குள்ள அடங்கி இருக்கும். உறவினர்கள் கிட்ட பேசுறப்போ கவனமா இருக்கணும். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் தொடர்பா எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுக்கிறது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்புகள் இருக்கலாம். அலுவலகத்தில் நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சலுகைகள் இப்ப கிடைக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால தற்காலிகமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியா இருக்கிறதோட மட்டும் இல்லாம எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபமானது கிடைக்கும் வகையில அமைய பெற்றிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்துல சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படுங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் காரியங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்களானது நீங்கும். எதுலையுமே இருந்து வந்த மந்தமான சூழ்நிலையானது மாறலாம். மனக்குழப்பம் நீங்கும். வராமல் நின்ற பணமானது வந்து சேரும். பயணங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில போகுங்க. புதிய நபர்களுடைய நன்மையானது உங்களுக்கு வரவு பல நன்மைகளை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுடைய திறமையானது வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறலாம். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியானது காணப்படும். உறவினர்கள் கிட்ட பழகுறதுல கவனம் தேவைப்படுது. கலைத்துறையினர் சற்று எச்சரிக்கையோட செயல்படுறது நல்லது. அரசியல்வாதிகள் கவனமோட செயல்பட்டால் மேலதிகாரிகள் கிட்ட நன்மதிப்பை பெறுவீங்க.
உங்ககிட்ட உதவி கேட்டு வர்றவங்களை உதாசீனப்படுத்தாதீங்க. பெண்களுக்கு பண வரவு திருப்திகரமானதா இருக்கும். முழு கவனத்தோட செயல்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாகும் சூழ்நிலை உருவாகும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவோட கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. விளையாட்டுல உங்களுக்கு ஆர்வமானது ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரம் கோபத்தை குறைச்சு தன்மையா பேசுறதால காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த செலவானது இருக்கும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும் வகையில இருக்குங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பாடங்கள்ல கவனம் செலுத்துறது குறைவாதாங்க இருக்கும். நல்ல படிப்பு உங்களுக்கு நல்ல விஷயமா அமையும். புனர்பூசம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சனி சஞ்சரிச்சு நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால எதிர்ப்புகள் பூர்த்தியாகும். திட்டமிட்ட வேலையானது நடைபெறும். வரவேண்டிய பணம் வரும். நெருக்கடியானது நீங்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதிற்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு வரன் வந்து சேரலாம். வெள்ளிக்கிழமைகள்ல அமைதி காக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களா இருக்கிற நீங்க இந்த வாரம் வீட்டுல திருமணம் போன்ற சுப காரியங்களை நிறைவேறி மகிழ்ச்சியை உண்டாக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொலைதூர பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள்றது போல நல்ல லாபம் வரப்பவே சேமிச்சு வச்சுக்கிறது நல்லது. அப்பதான் வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுகபோகங்களையும் அனுபவிக்க உங்களால முடியும். வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் மன திருப்தியோட செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுறது மூலியமா மற்றவர்களுடைய மதிப்பும் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்கள் செயல்களில் கவனமானது தேவைப்படுது. சொத்து வாங்கும்போது சட்ட சிக்கல்கள் இருக்கா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அரசு வழியில மேற்கொண்ட முயற்சியானது வெற்றி கொடுக்கும். வியாழக்கிழமை விழிப்போட செயல்படுறது நல்லது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது அஷ்டம சனியால வழக்கமான வேலைகள்ல ஏதேனும் ஒரு பிரச்சனை உருவெடுத்துக்கிட்டு தாங்க இருக்கும். மனக்குழப்பம் அடையும். மூன்றாம் இட கேது, 10ஆம் இட சூரியன், லாபகுரு உங்கள் முயற்சிகளை லாபமாக்குவாரு. புதன்கிழமைகள்ல பொறுமை காக்க வேண்டியது அவசியம். பூசம் நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரம் வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது நல்ல வகையிலையும் உங்களுக்கு அமையப்பெறலாம். செல்வம் சேரும் வகை இருக்குங்க. மனசுல மகிழ்ச்சியானது உண்டாகும். வழக்குகள்ல சாதகமான விஷயங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். இந்த வாரம் கடகம் ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை கொடுக்கும் வாரமாக அமைய பெற்றிருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலன்களும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.